Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கின் க்ளோயிங்காக இருக்கிறதுக்கு வீட்டிலே ஹோம்மேட் சோப் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து உளுந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிறேன். உளுந்து ஊறினதன் பிறகு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். வாட்டர் வந்து நிறைய ஆட் பண்ண வேணாம், கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள் போதும். அடுத்தது பொட்டேட்டோவோட தோல் வந்து நான் ஃபுல்லாக இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிறேன். இதையும் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி மிக்சியில் போட்டுட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கிறேன். தேவையான அளவு வாட்டர், அதை கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். இது நல்லா அரைச்சி எடுத்ததன் பிறகு இதை வந்து இந்த மாதிரி வடிகட்டி அதோட வாட்டர் மட்டும், அதாவது பொட்டேட்டோவோட அந்த தண்ணியை மட்டும் நல்லா இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ அதை மட்டும்தான் நம்ம அந்த ஜூஸ் மட்டும்தான் ஆட் பண்ணுறோம். இப்போது இந்த உளுந்தோட விழுதும் பொட்டேட்டோவோட ஜூஸும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக க்ரீமியாக இருக்குன்னு. இது கூடவே நம்ம அடுத்து என்ன ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா coconut oil. So coconut oil வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதனால கோகோனட் ஆயில் ஆட் பண்ணலாம். அடுத்தது ரோஸ் வாட்டர் நான் ஆட் பண்ணுறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த விட்டமின் டி கேப்சூல் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த இ கேப்சூல் வந்து ஒன்று மட்டும்தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னுக்கும் நல்லது, ஹேர் க்ரோத் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா உளுந்து அரைக்கிறப்போ தண்ணி நிறையா ஆட் பண்ண வேணாம்னு சொன்னேன். அப்போவே தண்ணி ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப தண்ணி ஆயிடும். அடுத்தது நம்ம சோப் பேஸ் வந்து எடுத்துக்கலாம்.
சோப் பேஸ் பார்த்திங்கன்னா நான் இந்த அளவு கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது இதை வந்து குட்டி குட்டி பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி டபுள் பாயில் மெத்தடில் இதை வந்து நம்ம நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். அதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்தில் வச்சுருக்க இந்த சோப் பேஸ் வந்து நம்ம இந்த மாதிரி ஹீட் பண்ணுறோம். பார்த்திங்கன்னா இப்போவே நல்லா மெல்ட் ஆகுது. ஸோ இதே மாதிரி மெல்ட் ஆகிற வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் இந்த தண்ணியில் வச்சுருந்தோம் அப்படின்னா ஃபுல்லாகவே மெல்ட் ஆகிடும். இந்த சோப் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்கின் க்ளோயிங்காக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். ஒரு ஒருத்தவங்களோட ஸ்கின் பார்த்திங்கன்னா ரொம்ப ரஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும், ட்ரையாக இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி உளுந்து சோப் வந்து நம்ம யூஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே நம்ம ஸ்கின்னுக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அதை வந்து நம்ம இந்த உளுந்தோட விழுதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சோப் பேஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நான் கோகோனட் ஆயில் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. அதில் இதை நம்ம ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஒரு நாள் பூரா ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சு எடுங்க. நெக்ஸ்ட் டே ஆயிடுச்சு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக சோப் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு. ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம ஆயில் வந்து ஆட் பண்ணியிருக்கனால இந்த சோப் வந்து நம்ம போடும் பொழுது ஃபேஸில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனஸ் இருக்காது, ஸ்கின் க்ளோயிங்கும் நல்லா இருக்கும். ஃபேஸ் வந்து நம்ம இந்த சோப் யூஸ் பண்ணிகிட்ருக்கப்போ நல்லா சாஃப்டாகவே இருக்கும் ஸ்கின்னு. இப்போ நான் வந்து சோப் யூஸ் பண்ணதன் பிறகு பார்த்திங்கன்னா என்னோடய ஃபேஸில் நல்லாவே ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸ்கின் கையில் இருக்க அந்த ஸ்கின் கலருக்கும் ஃபேஸில் இருக்க ஸ்கின் கலருக்கும் பாருங்கள், நல்லாவே டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தெரியும்.
ஸோ பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்கள் வீட்டுக்காருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கின் ப்ராப்ளம் மாதிரி வரும். வெயிலில் போனால் ஹேண்டில் கொஞ்சம் கருப்பாகிற மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். இந்த சோப் போட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் மார்க் வந்து எதுவும் இல்லை. ஃபேஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நெத்தியிலலாம் இந்த பிளாக் மார்க் எனக்குமே இருக்கும். இது ஒரு 1 மந்த்து நான் யூஸ் பண்ணேன், நல்லாவே இருந்தது. ஒரு 1 வீக் உங்களுக்கு வந்து நல்லாவே ரிசல்ட் வந்து ஓரளவுக்கு தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் போட்டது பார்த்தோன்னே என்னோடய பொண்ணும் நானும் போடுவேன்னு சொல்லிட்டு போட்டா. ஸோ இந்த சோப் போடுறப்ப லைட்டாக இந்த மாதிரி மசாஜ் பண்ணுங்கள். மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். உளுந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் அந்த தாத்தா பாட்டிங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உளுந்து கழுவுன தண்ணி, அரிசி கழுவுன தண்ணி இதெல்லாம் வந்து தலைக்கு யூஸ் பண்ணுவாங்க, ஸ்கின்னுக்கு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து நம்ம ஸ்கின்னுக்கு ஹேருக்கு எல்லாமே ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பாருங்கள், ஃபேஸ் நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்லெல்லாம் வெயிலில் விளையாண்டு அவளோட ஸ்கின் வந்து அந்த சன் டேன் ஆனதுனால அது நல்லாவே தெரியும். இப்போ வந்து அவளோட ஸ்கின் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.